நீங்க பாரு தம்பி இதுவரை என்கிட்ட ஆள்பலம் இருக்கு உங்ககிட்ட பண பலம் இருக்குது ஒரு தொண்ணூத்தி ரெண்டு எம் எல் கொடுத்து வாங்கி புதுசா ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்க அந்த கடையில் வெலை கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம கிட்ட பணம் இல்ல உங்ககிட்ட இருக்குது என்ன நம்பி நீ பணம் போட்டேன்னு வை அவரு முதல் மந்திரி ஆயிடுவாரு நீங்க நிதி மந்திரி ஆயிடுவீங்க அப்புறம் உங்க ரெண்டு பேருடைய பி ஏ நான் தான் அந்த கடறது அப்புறமா யாரும் ஏதோ ஆயிட்டு போறோம்னு வை என்ன நம்பி பணம் போடுறேன் ஏன்டா கட்டு சாப் இதை பாரு அரிவர்த்து பதவிக்கா உன்னால நூறு எம்எல்ஏட்ட கையில தாங்க முடியும் ஆனா சொத்துக்காக என்னால ஒருத்தன் கிட்ட கையெழுத்து வாங்க முடியலையே யாரோ மர்மம் கிட்டயா ஆமாங்க அந்த ஊமைய அடிக்கிற கூத்து இருக்குதே யோ கணக்க சரி மூடிக்கிறேன் ஊமையனா ஆமையா என் மருமவனுக்கு சின்ன வயசுல இருந்தே பேச்சு வராது பெரிய இடத்துல பிறந்துட்டான் பாரு அதான் அவனை லண்டன்ல இருக்கிற ஊமா பள்ளிக்கூடத்துல படிக்க வச்சேன் பரவாயில்ல நல்லாவே காது குத்துறாரு நம்ம முதலாளி என் மருமகன் லண்டன்ல இருந்து வந்துட்டான் அவனுக்கு பர்த்டே பார்ட்டின்னு ஒன்னு பெருசா வைக்க போறேன் அந்த பார்ட்டியில நீயும் கலந்துக்கிட்டு அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கறதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு நீ நினைச்சதும் நடக்கும் கண்டிப்பா இது வரைக்கும் இந்த அறிவரசை ஆசைப்பட்ட எல்லாமே நடந்திருக்குது இதுவும் நடந்திருக்குண்ணா அதாவது கண்ணு குட்டிய காமிச்சு பாலை கரப்பா நான் விச்சு குட்டிய காமிச்சு உங்ககிட்ட விஷயத்தை கரக்க வேண்டியிருக்கு இது நாலு வாரமா சோறு தண்ணில வச்சிருந்தாங்க இன்னைக்கு திடீர்னு பாரின் சரக்கா குடுக்குறாங்க கப்பு அடிச்சிட வேண்டியதான் ஆ ஆ நாலு ரவுண்ட் வந்துருتீகா அஞ்சாவது ரவுண்ட் அடிச்சら பாடிรவே அப்புறம் பாடதான் என்ன பண்ணலாம் அடிக்கலாம்னு ஆசியாம இருக்குது ஆ அதுக்கு ஒரு சாம ஐடியா வெச்சிருக்க மாட்டானே

என்னது வாந்தியா கீழே துப்பாக்க காஸ்ட்லி மிஸ்கி இதுல துப்பு வடி கட்டி மறுபடியும் அடிச்சிடலாம் துப்ப மாட்டேன் கீரை வாந்தியா பாத்ரூம் குள்ள போய் ஒரு ஆழாபனியை வெச்சுக்க. போய் தொலை. என்ன இவனுக்கு வேற மாதிரியா வருது அய்யோ இவனுக்கு மబ్బు எக்கச்சக்கமா ஏறดิ. நீங்க அவன் முன்னால நீட்ட வேண்டியதான் பத்திரத்தை உடனே கைய எடுத்து போடுறோம். ஏய் எங்க ஆகா வாந்தி எடுக்க பாத்ரூம் குள்ள போறான். ஒருவேளை அங்கேயே படுத்து தூங்கி இருப்பானோ. சும்மா சொல்லக்கூடாது அசத்திட்டீங்க போங்க ஆனா உங்க மருமக மட்டும் ஒரு பாட்டு பாடி இருந்தா சம்மாதமா இருந்திருக்கும் யோ பாட்டு எதுக்கு அவன் பேசினா போறாதான் அந்த சந்தோஷத்தே நான் உயிரை விட்டுறையா பாடகத்தை உனக்கு வந்துட்டானுங்க மூக்கல பஞ்ச வைக்க போறானுங்க சாகிறத விட மயக்கம் போடுறது பெட்டர் போட்டுடா கவலைப்படாதீங்க நம்ம மாப்பிள்ள ஆடி பாடி ரொம்ப கலைச்சு போயிட்டாரு அவர் ரசம் இருக்கட்டும் வாங்க நம்ம எல்லாரும் டைனிங் ஹாலுக்கு போய் சாப்பிடுவோம் சொல்லுவோம் வாங்க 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 தம்பி உன்னால எனக்கு பணம் கொடுக்க முடியல சொல்லியது அதுக்காக இந்த சேரி காக்கா வலிப்பு கொண்டாரு கூடாது இவன் மருமகன் சொல்லாது அறிவரசு என் மருமகன் லண்டன்ல படிக்கல ஆனா அவனை இருபத்தஞ்சு வருஷமா பேசி பழக தெரியாம ஊமை ஏன் காட்டு பங்களாதான் தான் வளர்த்தேன் அங்கிருந்து ஒரு நாள் தப்பிச்சுட்டான் அவனை பிடிக்க போன ஆட்கள் நீலாங்கர்ல கரகாடி இருந்தா இவனை தவறுதலா புடிச்சு வந்தானுங்க போல இருக்கு நீலாங்கர் ஏரியாவா என்னோட ஏரியா தானே ஆமாங்க கீழே விழுந்து கிடக்கிறான் வழிபார துறை என்னோட ஏரியா தான் இருக்கான் அப்ப ஏன் மருமகன் அந்த ஊமை தான் என் போலீஸ் ஸ்டேஷன் உண்டு இல்லன்னு ஆகிட்டு போயிட்டானே அது மட்டும் இல்ல நம்ம ஆட்டுக்கோட்டையில போய் நாசம் பண்ணிட்டு தமிழரசை காப்பாத்தி கொண்டு போயிட்டான் இங்க பார் ஓ மருமகன் ஏன் எதிரி வீட்ல இருக்கான் என்னோட எதிரி ஓ வீட்ல இருக்கான்

இந்த கேவிங்களுக்கு வேலை சீக்கிரம் ஆகட்டும்